பேரலை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
சார்
சார், இப்ப அரசியல் களத்துல பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் வந்து பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா திமுக சார்புல ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற கேம்பெயின் வந்து தொடங்கி இருக்கிறாங்க. நேற்று செயற்குழு கூட்டத்துல பேசின விஜய் அவர்கள் செப்டம்பர்ல இருந்து நான் பயணத்தை தொடங்குறேன், மக்களை சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. இந்த மூணு பேருடைய பயணம் மக்களுக்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? கட்சிக்கு எவ்வளவு பலன் கொடுக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
முதல்ல எடப்பாடியோட பயணத்தை நம்ம எடுத்துக்கலாம். நம்ம மக்களை பா காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற அந்த ஸ்லோகனோட அவர் கிளம்புறாரு. அவரு அவரை பொறுத்த மட்டும் வந்து முதல் மூணு மூன்றரை வருஷம் சரியான ஒரு எதிர்கட்சி ரோல் அவர் பண்ணலை. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாஜகவோட கூட்டணியிலேருந்து விலகி வந்தார், மறுபடியும் இப்போ சேர்ந்திருக்காரு. ஸோ அந்த பத்து மாதத்துக்கு முன்னாடி எலெக்ஷனுக்கு பத்து மாதத்துக்கு முன்னாடி கூட்டணி அமைச்சதுன்றது ஒரு அட்வான்டேஜாக கருதப்பட்டா கூட அதுவே ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கிறத பார்க்குறோம். பாஜக ஆட்சி, பாஜக கூட்டணி ஆட்சி, என்டிஏ ஆட்சி, இப்படி பல விதங்கள் பாஜக பங்கு பெறும் ஆட்சின்னு பல விதங்களில் சொல்லி அதிமுக பாஜக கூட்டணியை வந்து அதோட அந்த நம்பகத்தன்மையை வந்து ரெண்டு பேருக்கு நடுவில் அது இருக்கா இல்லையான்ற ஒரு கேள்விக்குறி எழுப்புற அளவுக்கு அந்த பேச்சுக்கள் அங்கே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து வேற எந்த கட்சியும் அந்த கூட்டணியில ஃபார்முலா சேரலை. மெகா கூட்டணி அமைப்போம்னாங்க, அதை நம்பி அந்த ரெண்டு கட்சியும் நம்பி யாரும் சேரவும் இல்லைன்றதை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இந்த பயணத்தை வந்து இவர் இப்போ ஆரம்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அவரை பொறுத்த மட்டும் வந்து அதிமுக இன்னும் ஒரு முழுமை பெற்ற ஒரு அமைப்பாக மாறி இருக்காங்கன்னா இன்னும் மாறலை. சவுத்துல வந்து ஓபிஎஸ் தினகரன்லாம் வந்து அவங்க தனியாக பிரிஞ்சு தான் இருக்காங்க. ஸோ அதிமுக என்பது வந்து இன்னும் ஒரு அதோட கொஞ்சம் ஓட் பேங்க் வந்து பிரிஞ்சு தான் கிடக்குன்றதை நம்ம ஒத்துக்கணும் நம்ம. ஸோ இந்த சூழலில் வந்து அவர் ஆரம்பிக்கிற பயணம் என்பது முழுக்க முழுக்க திமுக ஆட்சிக்கு எதிரான ஒரு மனோபாவம் மக்கள்கிட்ட இருக்கின்ற மாதிரியான ஒரு பிக்சர் அவர் கொண்டுறாரு. அந்த அளவுக்கு திமுக ஆட்சி அகற்ற வேண்டும் என்ற அளவுக்கு மக்களுடைய மனோபாவம் இருக்கா இல்லையான்றது இப்போ தெரியல. ஒரு தேர்தலில் எப்படி தெரியும் தெரியாது. ஆனால் ஆட்சிக்கு எதிரான ஒரு பேச்சுக்கள், மனோபாவம், நிறைய சம்பவங்கள்லாம் நடக்குது. இப்போ காவல் லாக்அப் மரணம், இல்லை காவல் மரணம் போன்ற விஷயங்கள், அல்லது அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் பிரச்சனைகள், பாலியல் கொடுமைகள் போன்ற பிரச்சனைகள், அப்புறம் கள்ளச்சாராயம் போன்ற பிரச்சனைகள், அப்புறம் போதை மருந்து போன்ற பிரச்சனைகள், நிறைவேறாத வாக்குறுதிகள் போன்ற பல விஷயங்கள், இதெல்லாம் இருந்தா கூட இதெல்லாம் போட்டு கேட்கலாம், இதெல்லாம் சொல்லி மக்களை வந்து ஓரளவுக்கு விழிப்புணர்வு ஊட்டலாம்னு எடப்பாடி கிளம்புறாரு. ஆனா எடப்பாடி கிளம்புறதுக்கு அடிப்படையான ஒரு விஷயம் என்னன்னா, அவர்
சார், இந்த பிரச்சனையெல்லாம் ஒவ்வொரு கட்டத்துல நடக்கும்போது சார், அந்த பிரச்சனைகள் நடக்கும்போது மக்கள் கிட்ட போயிட்டு ரீச் ஆகுறது வேற, அந்த பிரச்சனையெல்லாம் ஒட்டுமொத்தமா சேர்த்து ஒரு கேம்பெயினா பண்றது வேற. எது சார் பலனளிக்குன்னு பாக்குறீங்க? பிரச்சனை நடக்கும்போது எடப்பாடி அவர்கள் அவ்வளவு சீரியஸா ரியாக்ட் பண்ணல, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தல, ஒரு போராட்ட களமா மாத்தல அப்படின்னும் போது இப்போ ஒட்டுமொத்தமா சேர்த்து இப்படி கேம்பெயின் பண்றது பலன் கொடுக்குமா?
இல்ல ஒட்டுமொத்தமா சேர்த்து வந்து மக்கள் கவனத்துக்கு அவர் கொண்டு போகலாம். ஆனா அது என்னன்னா வந்து இது வந்து ஒரு நெகட்டிவ், இந்த ஆட்சிக்கு எதிரான ஒரு நெகட்டிவ் விஷயத்தை கொண்டு போறார். அதே சமயம் எடப்பாடி பழனிசாமி பல விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட கிளாரிஃபை பண்ண வேண்டியதா இருக்கு. நடக்க போவது வந்து அதிமுக ஆட்சியா என்டிஏ ஆட்சியா? அதிமுக ஆட்சியில பாஜக பங்களிப்பு என்ன? ஆட்சியில பாஜக பங்கு பெறுமா பங்கு பெறாதா? ஏன்னா தொடர்ந்து இந்த விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். இன்னைக்கு எடப்பாடி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது சென்னைக்கு அமித்ஷா வந்தபோதே அதிமுக தலைமையில் தான் கூட்டணி சொல்லிட்டு நான் தான் முதலமைச்சர்னு அமித்ஷா சொல்லிட்டார் அப்படின்னு சொல்றாரு.
ம்
நிச்சயமாக சென்னைக்கு வரும்போது அமித்ஷா அந்த மாதிரி சொல்லவே இல்லை. அவர் எதா எந்த அடிப்படையில் அதை சொல்றாரு தெரியாது. அதிமுக தான் கூட்டணிக்கு தலைமை தாங்கிறதுன்னு சொன்னாரே தவிர அவர் எடப்பாடி தான் முதல்வர் சொல்லவே இல்லை.
ம்
சமீபத்துல கூட அவர் வேறொரு பேட்டியில் சொல்லும் போது கூட அதிமுக கூட்டணிக்கு தலைமை தாங்குது, அதிமுக இருந்து முதலமைச்சர் வருவார் சொன்னாரே தவிர எடப்பாடி பழனிசாமி என்ற பெயர் அவர் சொல்லவே இல்லை.
கண்டிப்பா
ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்ற, அதிமுக தலைமையிலான கூட்டணி எடப்பாடி நான் தான் முதலமைச்சர்னு அமித்ஷா ஏற்கனவே சொல்லிட்டா இருந்தார். அமித்ஷா அந்த மாதிரி சொல்லவே இல்லை. மக்களை வந்து ஒரு திசை திருப்புறாரு, உண்மைக்கு மாறான ஒரு விஷயத்தை சொல்றாரு.
சார், அமித்ஷா சொல்றாரு, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கிறதுல எடப்பாடிக்கு என்ன பிரச்சனை சார்?
சென்னைக்கு வந்து அமித்ஷாவும் ஒரு பேட்டி கொடுத்த போது கூட கோயலேஷன் ரூல்
திரும்ப திரும்ப அமித்ஷா சொல்றதான் மேற்கோள் காட்டுறாரு. ஆனா நான் தான் இங்க முதலமைச்சர் வேட்பாளர்னு அறிவிக்கிறதுல எடப்பாடிக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
இல்ல இல்ல அவர் சொல் அவர் இப்ப இன்னைக்கு தான் சொல்லியிருக்காரு. அந்த அமித்ஷா சொன்னதா சொல்றாரு, அவர் சொன்னதா சொல்லல.
ம் அதுதான்
எங்க கட்சியில நான் தான் முதல்வர் வேட்பாளர்னு அவரு சொல்லல, அமித்ஷா சொன்னதா சொல்றாரு. அமித்ஷா சொல்லலைன்றதான் உண்மை.
அவர் சொல்றதுல என்ன பிரச்சனை இருக்கு?
அவருக்கு சொல்றதுல பிரச்சனை இருக்கு. தான் தான் சொல்றதை யோசிக்கிறாரு. ஏன்னா பாஜக இருந்து பிரஷர் வருது அவருக்கு. நீங்க எப்படி சொல்லலாம், நாங்க நம்ம பேசி முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு அவங்க கிட்ட சொல்லலாம்.
ம்
நம்ம முதல்ல அவங்க என்ன சொன்னாங்க, பாஜகவுடைய பிரஸ் ரிலீஸ் பாத்தீங்கன்னா அபிஷியல் பிரஸ் ரிலீஸ் வந்து அமித்ஷா கொடுத்த பேட்டியை பத்தின பிரஸ் ரிலீஸ்ல தேர்தலுக்கு அப்புறம் வந்து இலாக்காக்கள் யாருக்குன்னு கூட்டணி கட்சிகள் பேசி முடிவு பண்ணலாம் தான் அதுல இருக்கு ஆக்சுவலா. இப்ப அதுக்கே சரியா பதில் சொல்ல அவர் ஆக்சுவலா அந்த விஷயத்துக்கே பதில் சொல்லல.
ம்
அப்போ இவருக்கு வந்து நான் தான் அதிமுக ஆட்சிக்கு வந்தா நான் தான் முதலமைச்சர் சொல்றது விஷயம், திமுக ஆட்சிக்கு வந்தா ஸ்டாலின் முதலமைச்சர், அதிமுக ஆட்சிக்கு வந்தா எடப்பாடி முதலமைச்சர் தெரிஞ்ச விஷயம். ஆனால் அமித்ஷா சொன்னதா சொல்றாரு. ஏன்னா அமித்ஷா சொல்லாத விஷயத்தை சொன்னதா சொல்றாரு. அமித்ஷா இவரை முதலமைச்சர் சொல்லவே இல்லை, அதிமுக தலைமை வகிக்கும் தான் சொன்னார்.
ம் ம்
அதே மாதிரி அதிமுக இருந்து முதலமைச்சர் வருவார்னு தான் சொன்னார். எடப்பாடி முதலமைச்சர் அவர் எந்த இடத்துலையும் சொல்லவே இல்லை, அமித்ஷா இதுவரையும் சொல்லவே இல்லை. என்டிஏ என்டிஏவோட ஆட்சி அமையும் தான் சொல்லியிருக்கார், என்டிஏ ஆட்சி சொல்லியிருக்கார், அதிமுக ஆட்சி அமையும் சொல்லல. இந்த மாதிரி குழப்பங்களோட நீங்க பயணத்தை தொடங்கி தொடங்கினீங்கன்னா அதிமுகலேயே பாஜக பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த கூட்டணி முற்றிலும் பிடிக்காதவங்களும் அதிமுக இருக்காங்க.
ம்
மக்களும் மக்களும் வந்து இதை பிடிக்காதவங்க இருப்பாங்க. அப்போ நீங்க இதெல்லாம் தெளிவுபடுத்தாத வெறும் திமுக ஆட்சியை பத்தின மட்டும் விமர்சனங்களை வச்சு நீங்க கிளம்பினீங்கன்னா எந்த விதமான கிளாரிட்டி இல்லாம யாருடைய ஆட்சி அமைய போது அதுல பாஜகவுடைய பங்கு இருக்காதுன்றது முக்கியம். இந்த பாஜக பங்கு இருக்குன்னு நீங்க சொல்றீங்களா சொல்ல போறீங்களான்றது முக்கியம். இல்லைன்னு சொல்ல போறீங்களா இருக்குன்னு சொல்ல போறீங்களான்னா, இருக்குன்னு சொன்னீங்கன்னா மக்கள் வந்து பாஜகவை பத்தின பா பாக்குற பார்வை வேறையா இருக்கும். ஆக்சுவலா தமிழ்நாட்டுக்கு பாஜக என்னென்ன விஷயங்கள் துரோகம் பண்ணிருக்குன்னு பல ஒரு பெரிய பட்டியல் ஒண்ணு இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது நீங்க பாஜகவோட பாஜகவுக்கு ஆட்சியில் பங்குனீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் உங்களை எந்த அளவுக்கு ஆதரிப்பீங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ திமுக ஆட்சியை பொறுத்த மட்டும் நீங்க அதோட குறைகளை சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரி நான் சொல்ற இந்த விஷயங்களெல்லாம் நீங்க மக்களுக்கு தெளிவுபடுத்தாமல் நீங்கள் பயணத்தை தொடர்வீர்கள் தொடர்வீர்கள் என்றால் உங்கள் பயணம் வந்து பயனற்று போய்விடும் என்னுடைய கருத்து.
ரைட். இப்போ பிஜேபி அதிமுக உள்ள அதிருப்தி இருக்கிறது மக்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. அதை தெளிவுபடுத்துறதுக்காக தான் இப்போ நயினார் நாகேந்திரன் அழைப்பு எடுத்திருக்கிறாங்க. அதெல்லாம் சம்ம பண்ணிருப்பாங்கன்னு பாக்க பார்க்கலாமா?
இல்ல, அதெல்லாம் அழைப்பு விடுக்கிறதெல்லாம் இப்போ இப்போ திருபுவனம் அந்த கேஸ்ல கூட வந்து அதிமுக பாஜக சேர்ந்து சில ஊர்களில் போராட்டம் நடத்தினதை நம்ம பார்த்தோம் நம்ம.
ம்
அது ஒரு பக்கம் இருந்தா கூட இப்போ நயினார் நாகேந்திரனும் முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்த அதிமுக பாஜகவை நம்பி இன்னும் எந்த முக்கியமான கட்சியும் இங்க வரலன்றதான் முக்கியமான பாயிண்ட்.
ம்
நீங்க என்ன ஜி கே வாசனுக்கும் ஜான் பாண்டியனுக்கும் இல்லை வந்து ஏசி சண்முகத்துக்கும் என்ன சார் ஓட் பேங்க் இருக்கு?
ம் ம்
என்ன பெரிய ஓட் பேங்க் இருக்கு அவங்களுக்கு? நீங்க உங்க உங்க கட்சி உங்க கூட்டணியில இருக்காங்க, சொல்லிக்கிற அளவுக்கு ஏதாவது ஓட் பேங்க் இருக்கா? ஒரு ஒரு பர்சன்ட் ஓட் பேங்க் இருக்குமா? இருக்காது. ஸோ உங்களுக்கு ஒரு கூட்டணி அமையல. நீங்க வந்து உங்களை வந்து முதல்வர் கேண்டிடேட்னு வந்து பாஜக சொ சொல்லணும் அப்படின்றது இல்லை. முதல்ல உங்களை முதல்வர் கேண்டிடேட்னு நீங்க சொல்லுங்க. அதிமுக ஆட்சிக்கு வந்தால் நான் தான் முதல்வர்னு சொல்லுங்க. ஏன் உங்களுக்கு இதா இருக்கு, ஏன் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு, அதை நீங்க சொல்லலாம் இல்லையா? அதிமுக பாஜக உங்களை வந்து முதலமைச்சர் ஆக்கிறத பத்தி சொல்ல மாட்டேன்றாங்க. அப்ப நீங்க அதிமுக ஆட்சிக்கு வந்தால் யார் முதல்வர் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல? அந்த கேள்விக்கான பதில், அதிமுக ஆட்சியில் பாஜக பங்கு உண்டா இல்லையா, அதுக்கு பங்கு உண்டா இல்லையா, அதுக்கான பதில், நடக்க போற என்டிஏ ஆட்சியா அதிமுக ஆட்சியா, அதுக்கான பதில், இதெல்லாம் நீங்க தெளிவுபடுத்தாமல் நீங்கள் பயணத்தை மேற்கொண்டீர்கள் என்றால் நீங்க திமுக ஆட்சியை பத்தி பல விதங்களில் குறை சொல்லலாம். அவங்க குறை சொன்னா கூட அவங்க அதுக்கு பதில் சொல்லுவாங்க வச்சுக்கோங்க. அப்படி குறை சொன்னா கூட நீங்க உங்களுடைய நிலைமையை நீங்க சரியா வந்து மக்கள்கிட்ட உணர்த்தாவிட்டால் உங்களுக்கான அந்த ஆதரவு வந்து அது நீங்க எதிர்பார்த்த அளவு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம் மேற்கு பகுதி, அதாவது மேட்டுப்பாளையத்திலிருந்து இந்த பயணத்தை தொடங்குறாரு. அது தொடங்கி போய் தஞ்சாவூர்ல போய் அந்த பயணம் முடியுது. முதற்கட்டமா பயண வழியை எப்படி பாக்குறீங்க? மேற்குல இருந்து ஆரம்பிக்கிறது, அவங்களோட ஸ்ட்ராங் ஹோல்டை வந்துட்டு நம்ம முதல்ல கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி விரும்புறது, அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
மேற்கு வந்து மேற்கு வந்து சூரியன் அஸ்தமனம் ஆகிற இடம், அதனால அங்கேருந்து ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் இருட்டு தான் தெரியும். மேற்கு பகுதியில சூரியன் மறைஞ்ச பிறகு நமக்கு இருட்டு தான் தெரியும் ஆக்சுவலா. ஸோ அதனால அதனால அவருடைய பய அவருடைய பயணம் எந்த நோக்கத்துக்காக அடி அடியா வச்சிருக்காருன்னு தெரியல.
ம்
நான் திசையை பத்தி ஒரு இதுக்காக சொல்றேன். அவர் மேற்குல அவர் வந்து கொங்கு பகுதி வந்து அவருக்கு ஸ்ட்ராங்கான பகுதி. எதுக்காக அங்கேருந்து ஆரம்பிக்கிறாரு? அதோட அடிப்படை என்னன்னா, அந்த இடத்துல அவருக்கு நிறைய கூட்டம் கூடும்.
ம்
அந்த இடத்துல அவருக்கு நிறைய கூட்டம் கூடும்.
ம்
இப்போ எடுத்த உடனே ஒரு ஷோவை காமிச்சிங்க வச்சுக்கோங்க, அது நீங்க எதே தஞ்சாவூரா இருந்தாலும் சரி, இதே தெற்கா இருந்தாலும் சரி, இந்த அளவுக்கு பெரிய ஷோ நீங்க காமிக்க முடியாது. கொங்கு பகுதியில் நீங்க போகும்போது நீங்க அந்த உள்ளூர்ல இருக்கிற மண்ணின் மைந்தரா இருக்கிறதுனால உங்க பார்ட்டி கிட்டத்தட்ட கொங்கு அண்ட் வன்னியர் பகுதிகளில் சுருங்கி விட்டதுனால கொங்கு பகுதியில வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு செல்வாக்குன்றது எல்லாரும் ஒத்துக்கிறாங்க.
ம்
அப்போ நீங்க பயணம் போகும்போது ஒரு பிரம்மாண்டத்தை நீங்க காட்ட முடியும் ஆக்சுவலா. ஸோ நீங்க பிரம்மாண்டத்தை காட்டணுன்றதுக்காக கொங்கு பகுதியில் நீங்க அதை ஆரம்பிக்கிறீங்கன்னா என்னுடைய கருத்து. ஒரு அரசியல்வாதியா அவர் செய்யற இந்த விஷயம் கரெக்டுன்னு கூட நினைக்கிறேன். ஏன்னா அவர் போய் தஞ்சாவூர்ல டெல்டா மாவட்டத்தில் ஏதோ ஒரு இடத்துல ஆரம்பிச்சு மக்களே கூட்டமே இல்லாத போது அப்புறம் எடுத்த உடனே எடப்பாடியோட பயணம் பிசு பிசுத்து போய்விட்டது அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா?
ம்
இப்போ கொங்கு பகுதியில எப்படியும் வேலுமணி ஆளை திரட்டிடுவாரு.
தொண்டாமுத்தூர் பகுதியில ஆள் வேலுமணி தங்கமணிலாம் ஆட்களை எப்படியும் திரட்டிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகள்லாம் வச்சிருக்காங்க. அவங்க அப்போ ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை காட்ட முடியும் இல்லையா? அதனால தான் அவர் மேற்கு பகுதியில் ஆரம்பிக்கிறார். ஆக்சுவலா அந்த மாவட்டத்தை பொறுத்த மட்டும் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் இருக்கிற கோயம்புத்தூர் மாவட்டத்துல, கொங்கு மாவட்டத்துலலாம் நல்ல இடங்கள் வாங்கியிருக்காங்க அவங்க. அப்படி இருக்கும்போது நல்ல செல்வாக்கா இருக்கிற அந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் என்ன?
ம்.
எங்க செல்வாக்கு இல்லையோ அங்கதான் நீங்க ஆரம்பிக்கணுமே தவிர செல்வாக்கு இருக்கிற இடத்துல ஏன் ஆரம்பிக்கிறீங்கன்னா, செல்வாக்கு இல்லாத இடத்துல ஆரம்பிச்சீங்கன்னா உங்களால கூட்டத்தை காமிக்க முடியாது. செல்வாக்கு இருக்கிற இடத்துல ஆரம்பிச்சீங்கன்னா கூட்டத்தை காமிக்க முடியும். அப்ப எடுத்த உடனே நீங்க மக்களை அசத்தணும்னா கூட்டத்தை காமிக்கணும். அதுக்காக தான் அங்க ஆரம்பிக்கிறார் அவர்.
இல்ல, இந்த இன்னொரு பார்வையில பார்க்கும்போது செல்வாக்கு இருக்கிற இடத்த முதல்ல டிக் பண்ணிடலாம், அதை முதல்ல சின்னதா கவர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு செல்வாக்கு இல்லாத இடத்துல இல்ல நமக்கு ஓட்டு குறைஞ்ச இடத்துல போயிட்டு கவர் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணிருக்கலாம் இல்லையா?
செல்வாக்கு இருக்கிற இடத்துல உங்களுக்கு எப்போதும் உங்க ஆதரவாளர்கள் ஓட்டு போட தானே சார் போறான். அதுவும் நீங்க பாஜகவோட சேர்ந்துருக்கீங்க. பாஜகவோட சேரும்போது கொங்கு மண்டலத்தில் நீங்க கொஞ்சம் வலுவா வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் எதுக்கு அங்க ஆரம்பிக்கிறீங்க? திமுகவுக்கு டஃப் தான். பாஜக அதிமுக ரெண்டு பேரும் இருக்கிறது கொங்கு மண்டலத்துல திமுகவுக்கு டஃப் தான். அது செந்தில் பாலாஜி அதை எப்படி டீல் பண்ண போறாரு, எப்படி ஃபேஸ் பண்ண போறாரு பொறுத்து இருந்தா பார்க்கணும். ஆனால் உங்களுக்கு வலுவா இருக்கிற இடத்துல நீங்க ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் என்ன? வலுவில்லாத இடத்துல முதல்ல வந்து வலுவில்லாத இடத்துல நீங்க உங்க கால் பதிச்சு அங்க இருந்து தான் உங்க விஷயத்தை நீங்க ஆரம்பிக்கணும்.
ம்.
ஏற்கனவே நீங்க பலமா இருக்கிற இடத்துல ஆரம்பிச்சு என்ன பிரயோஜனம் இருக்கு? அங்கதான் உங்க ஆதரவாளர்கள் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டாங்க. அதுவும் நீங்களும் பாஜக சேரும்போது நிச்சயமாக நீங்கள் வலுவாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அங்க திமுக எந்த அளவுக்கு தன்னுடைய முத்திரையை பதிக்க போகிறது என்பதை தான் பொறுத்திருந்து பார்க்கணும். ஆக்சுவலா
அடுத்ததாக திமுக சைட்ல இருந்து ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறாங்க. நேரடியாகவே மக்கள்கிட்ட ரீச் பண்ணி தொகுதி வாரியா பகுதி வாரியா பிரிச்சு ஆஹ் அதுல எம்எல்ஏக்கள் அமைச்சர்கள் உட்பட எல்லாமே கலந்து போயிட்டு நிர்வாகிகள் மக்களை சந்திக்கிறது, அவங்க கிட்ட பேசுறது, திட்டங்களை பத்தி பேசுறது, அவங்க கிட்ட சில கேள்விகளை முன் வச்சு விவாதம் பண்றது அப்படின்னு சொல்லி பல்வேறு திட்டங்களை வகுத்து போயிட்டு இருக்கிறாங்க. அந்த விஷயங்களை எப்படி சார் பாக்குறீங்க?
திமுகவோட அந்த ஓரணியில் திரள்வோன்றதுக்கும் எடப்பாடி பயணம் போறதுக்கும் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. திமுகவுடைய அந்த அந்த திட்டம் வந்து அடித்தட்டு மக்களை வீடு வீடா ரீச் பண்ற திட்டம்.
ம்.
ஆனா எடப்பாடி வந்து பயணம் போறாரு, ரோடு ரோக்கோ மாதிரி மக்களை பார்த்து கையாட்டிட்டு ஏதோ ஒரு இடத்துல முக்கியமான இடத்துல பேசுவார்னு நினைக்கிறேன்.
ம்.
அது தவிர அது வீடு வீடா போற திட்டம் அவர்கிட்ட இல்லை. இவங்க வந்து வீடு வீடா போற திட்டத்தை வச்சிருக்காங்க.
ம்.
அதாவது இவங்களுடைய நோக்கம் வந்து எப்போதுமே வந்து ஒரு ஆட்சியில அஞ்சு வருஷம் இருந்துட்டு அடுத்த அஞ்சு வருஷம் ஆட்சிக்கு மீண்டும் வருவது என்பது கொஞ்சம் ஆஹ் ரொம்ப சவாலான ஒரு விஷயம்தான். அதுலயும் நீங்க பாசிட்டிவான விஷயங்களை வச்சு நீங்க ஓட்டு வாங்கணும். உங்களுக்கு எதிரான நெகட்டிவான விஷயங்கள் நிறையா ஏற்கனவே எதிர்கட்சிகள் கையில நிறையா வச்சிருப்பாங்க ஆக்சுவலா. அப்படி இருக்கும்போது நீங்க பாசிட்டிவான விஷயங்களை சொல்லி தான் ஓட்டு வாங்கணும். அப்போ நீங்க பெண்களுக்கான விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க. இது மாதிரி மக்களை தேடி மருத்துவம், இந்த மாதிரி பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் போடுற விஷயங்கள், அப்புறம் நான் முதல்வர் திட்டம் போன்ற விஷயங்கள், ஆஹ் அப்புறம் வந்து இளைஞர்கள் மாணவ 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 மாணவிகளுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குற விஷயங்கள், உரிமை தொகை கொடுக்குற எண்ணிக்கை அதிகம் அதிகப்படுத்த போறீங்க, அதே மாதிரி இலவச பஸ் பயணம், இதெல்லாம் பெண்களை மையப்படுத்தி இருக்கிற ஒரு விஷயங்கள். இதெல்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து அந்த திமுகவை பொறுத்த மட்டும் அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவர்களால் பெனிஃபிட் அடைந்த குடும்பங்கள் குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு கோடி குடும்பங்களாவது பெனிஃபிட் அடைஞ்சிருக்கும்னு நினைக்கிறாங்க.
தமிழ்நாட்டில் இருக்கிற குடும்பங்கள்ல ஒரு ரெண்டு கோடி குடும்பங்களால தங்களால வந்து பயனடைஞ்சிருக்கும்.
ம்
ஏதாவது ஒரு ஸ்கீம்ல அவங்க பெனிஃபிட் ஆயிருப்பாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு குடும்பத்துல ஒரு பெண்மணியை வந்து இலவச பஸ் பயணமாவது அனுபவிச்சிருப்பா. அந்த மாதிரி இல்ல ஒரு குடும்பத்துல வந்து உரிமை தொகை வாங்குற ஒரு அம்மாவது இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு கோடியே பத்து லட்சம் பெண்களுக்கு கொடுக்குறாங்கன்ற போது அந்த ஒரு கோடியே பத்து லட்சம் குடும்பங்கள் ஆக்சுவலா அப்படிதான் பார்க்கணும். ஒரு குடும்பத்துல ரெண்டு பேரோ மூணு பேரோ, அது ஒரு கோடியே பத்து லட்சம். அதுக்கப்புறம் நீங்க இதெல்லாம் கூட்டினீங்கன்னா ஒரு ரெண்டு கோடி பேர் பெனிஃபிட் ஆயிருப்பாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. அந்த ரெண்டு கோடி குடும்பத்தையும் நீங்க நேரடியா அணுகிற ஒரு விஷயம் தான் கையில் எடுத்துக்காங்க. அந்த ரெண்டு கோடி பேர்ல ஒரு அறுபதுல இருந்து எழுபது பர்சன்ட் வரையும் உங்களுக்கு ஓட்டு போட்டாலே போதும். ஓட்டு போட்டா நீங்க வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு.
ம்
அதை நோக்கி தான் அவங்க போறாங்க. ஆக்சுவலா அதை நோக்கி தான் போறாங்க. வாக்குச்சாவடியில முப்பது சதவீத வாக்காளர்ல தங்களுடைய திமுக உறுப்பினர்களை மாத்தணுன்ற எண்ணத்தோடையும் போறாங்க. ஸோ இவங்களுடைய நோக்கம் வந்து கிரவுண்ட் லெவல்ல பாசிட்டிவா நம்ம செஞ்சிருக்கிற அவங்க செஞ்சிருக்கிற விஷயங்களை வச்சு ஓட்டு வாங்குறது.
ம்
அதுக்கும் எடப்பாடி போற விஷயத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. எடப்பாடி வந்து ஒரு தேர்தல் பிரச்சார பயணம் மாதிரி போறாரு ஆக்சுவலா. இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கீழ் லெவல்ல மக்களை சந்திக்கிற, வீடு வீடா போய் மக்களை சந்திக்கிற, மக்களுடைய எண்ணம் என்ன தெரிஞ்சுக்கிற, இப்போ அவங்களுக்கு ஒரு கரெக்ட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் திமுகவுக்கு. எந்த ஏரியால போறாங்க, எந்த ஏரியால மக்கள் எப்படி ரெஸ்பாண்ட் பண்றாங்க, எப்படி வரவேற்கிறாங்க, இல்ல அங்க எங்க எதிர்ப்பு குரல்கள் இருக்கா, மக்கள் அதிருப்தியா இருக்காங்களா, எந்த ஏரியால மக்கள் என்ன காரணத்துக்காக அதிருப்தியா இருக்காங்க, இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு இது கிடைக்கும், ஃபீட் ஃபீட் ஃபீட்பேக் கிடைக்கும்ல அவங்களுக்கு.
ம் ம்
ஒரு ஃபீட்பேக் கிடைக்கும் போது அவங்களுக்கு இன்னும் எலெக்ஷனுக்கு டைம் இருக்கிறதுனால அதை வந்து செட்ரேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் ஆக்சுவலா வந்து. ஸோ அதை முன்னிட்டு தான் அவங்க வந்து மக்கள் என்ன மனநிலையில இருக்காங்க, நம்மளால பெனிஃபிட்டான அரசாங்கத்தால பெனிஃபிட்டான ஒவ்வொரு குடும்பத்தையும் நம்ம ரீச் பண்ணா அவங்க மட்டும் ஓட்டு போட்டா போறோம்.
ம்
பட் அவங்க வருத்தத்துல இருக்காங்களா? இப்போ ஆசிரியர்கள் குடும்பம் இருக்கு, அவங்க வருத்தத்துல இருக்கிறதா சொல்றாங்க. வேறு பல மின்சார கட்டணம், மந்த்லி கட்டணம், மாத ஒரு கட்டணம் சொன்னாங்க, அது கொண்டு வரல. இந்த மாதிரி பல அதிருப்திகள் இருக்கு. பெட்ரோல் விலை குறைக்கல, நாங்க குறைக்கல, நிறைவேறாத பல வாக்குறுதிகள்லாம் இருக்கு. அதெல்லாம் அவங்க சொல்லக்கூடிய எதிர்கட்சிகள் சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அந்த மக்களுக்கு உண்மையான பிரச்சனைகள் என்ன, ஸ்டாலினோட இமேஜ் எப்படி இருக்கு, திமுக ஆட்சியை பத்தின கருத்து என்னவா இருக்கு, ஸ்டாலினை பத்தின இமேஜ் என்னவா இருக்கு, ஆட்சியை பத்தின கருத்து ஆட்சிக்கு ஆட்சிக்கு எதிரான மனோபாவம் இருந்தா கூட ஸ்டாலின் என்கிற அந்த முதல்வர் அல்லது அந்த அரசு பிம்பம், அவருடைய பிம்பம் வந்து கொஞ்சம் முன்ன விட இப்போ உயர்ந்திருக்குன்றதான் எல்லாருமே. தமிழகத்தின் அடுத்த முதல்வர் நம்பர் ஒன்ல ஸ்டாலின் தான் இருக்காரு ஆக்சுவலா. அதுக்கப்புறம் தான் மற்றவங்க எல்லாம் இருக்கிற நம்ம பாக்குறோம் நம்ம. ஆனால் இந்த இந்த ஓரணியில் பண்றதுக்கு மண் மா மண் மொழி மானம் காக்க அப்படின்றாங்க. அது வந்து கிட்டத்தட்ட திராவிடத்தோட பிரின்சிபலை பேஸ் பண்ணி தான் இருக்கு ஆக்சுவலா. இந்த திராவிடத்தோட எப்படி இது பாஜக அரசுனால நம்மளுடைய மண் மொழி மானத்துக்கு உதாரணமா கீழடி தொன்மை போன்ற விஷயங்கள், ஹிந்தி திணிப்பு, சமஸ்கிருத திணிப்பு போன்ற விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள், நம்மளுடைய மொழி கலாச்சாரம் பண்பாடு போன்ற விஷயங்கள் அழிக்கிற விஷயங்கள், இதெல்லாம் வந்து பாஜக பண்றதுனாலதான் மண் மொழி மானம் காக்கிறன்ற விஷயத்த கையில் எடுத்திருக்காங்க. இது கிட்டத்தட்ட திராவிடியன் பிரின்சிபலான ஒரு ச ஒரு சமத்துவம், சகோதரத்துவம், அந்த மாதிரி விஷயங்கள், மத நல்லிணக்கம் போன்ற விஷயங்களை கவர் பண்ற மாதிரியான விஷயங்கள் வந்து உள்ள கொண்டுறாங்க ஆக்சுவலா.
ம்
ஸோ அப்படி கொண்டு வரும்போது பாஜகவுக்கு எதிரான பிரச்சாரமாக தான் கிட்டத்தட்ட அது அமைதி. ஏன்னா அந்த நிலையை வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா தமிழ்நாட்டு பாஜக உள்ள புகுந்து குழப்பற ஒரு விஷயங்கள் இருக்குல்ல, அதிகாரத்தை பறிக்கிறது, கவர்னர் மூலமா குடைச்சல் கொடுக்கறது, இந்த மாதிரி நிதி கொடுக்காத இருக்கிறது போன்ற பல விஷயங்கள்னால நேரடியாக பாஜகவால் தமிழ்நாட்டுக்கு பெரிய பல பாதிப்புகள் வந்திருக்கிறதுனால பாஜகவை எதிர்ப்பதன் மூலமாக அது பின்னாடி ஒளிந்திருக்க அதிமுகவையும் சேர்ந்து எதிர்க்கிற ஒரு விஷயத்தை மட்டுமே, அதிமுக இவ்வளவு இவ்வளவு தமிழ்நாட்டுக்கு கெடுதல் பண்ணியிருக்கிற பாஜகவோட அதிமுகவும் சேர்ந்து இருக்காங்கன்ற ஒரு விஷயத்தை மக்கள் முன்னாடி கொண்டு போகும்போது மக்கள் வந்து அதிமுக பாஜக கூட்டணியை நிராகரிப்பாங்க என்று திமுக கருதுறாங்க ஆக்சுவலா. ஸோ அந்த அடிப்படையில் தான் அவங்க வந்து வீடு வீடா போய் அவங்க சாதனைகளை கொடுக்குற விஷயத்த, அப்புறம் எப்படி பாஜக அரசு வந்து தமிழ்நாட்டை டீல் பண்ணுது அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாங்க ஆக்சுவலா. ஸோ அவங்களுடைய நோக்கம் வந்து வீடு வீடா போயிட்டு கன்வே பண்றது, அதுல ஒரு அறுபது எழுபது பர்சன்ட்டை வந்து தன்னோட ஓட் பேங்கா கிரியேட் பண்றது, இதுதான் அவங்க நோக்கமா இருக்கு ஆக்சுவலா. தேர்தல் சமயத்துல கூட்டணி பலம் அந்த வச்சு அவங்க பிரச்சாரம் எல்லாம் பண்ணுவாங்களே தவிர, இப்போ அவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா வீடு வீடா போயிட்டு அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருக்கிற அந்த விஷயங்களை சொல்லி தன்னுடைய சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கறது, இல்ல அவங்கள வந்து ஆதரவாளர்களா மாத்துறது, அதுதான் அவங்க நோக்கமா இருக்கு ஆக்சுவலா.
ஒரு பக்கம் பார்க்கும்போது திமுக சார்புல பார்க்கும்போது ஆஹ் எல்லாருமே சேர்ந்து ஒர்க் பண்ற மாதிரி ஒரு வடிவம் கிடைக்குது. ஆஹ் அடிமட்டத்திலிருந்து தலைவர் வரைக்குமே மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் எல்லாமே சேர்ந்து ஒர்க் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு வடிவம் கிடைக்குது. இன்னொரு பக்கம் அதிமுக சைட்ல இருந்து பார்க்கும்போது எடப்பாடி மட்டும் தான் பயணம் மேற்கொள்றாரு அப்படின்னு அந்த ஒற்றை பெருமை மட்டும் இருக்கிறத பார்க்க முடியுது. ஒரு ஒரு கட்சியா செயல்படுறதுக்கும் ஒரு தலைவரா மட்டும் தனியா செயல்படுறதுக்கும் உண்டான வித்தியாசம் எப்படி பாக்குறீங்க? இன்னொரு பக்கம் நீங்க சொன்னீங்க வீடு வீடா போக போறாங்கன்றது, அப்ப அந்த கட்டமைப்புன்றது அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க திமுக. அதிமுக அப்படிங்கிறதுல கட்டமைப்பு யூஸ் பண்ணிக்கிறதுல எங்க எடப்பாடி கோட்டை விடுறாருன்னு நினைக்கிறீங்க?
அதிமுகவுக்கு கட்டமைப்பே இல்லைங்க முதல்ல. இப்போ பல மாவட்டங்கள் அதுக்கு கட்டமைப்பே இல்லை. தெற்க பல மாவட்டங்கள்ல அது கட்டமைப்பை இழந்திருக்காங்க. அது உங்களுக்கு அறுபத்தெட்டாயிரத்துலயும் அவங்க வந்து பூத் போட முடியுமான்னு டவுட்டா இருக்கு. அதுவும் தினகரன் ஓபிஎஸ்லாம் அந்த கூட்டணியில் இல்லாட்டி அவங்க அறுபத்தெட்டாயிரம் பூத்துல போவாங்களான்னு. ஏன்னா ஒரு காலத்துல அந்த கட்சி அப்படி இருந்தது, பலமா கேடர் பேஸ்டா இருந்தது. இப்போ இந்த பிளவுக்கு அப்புறம் பிரிவுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது வந்து கிட்டத்தட்ட பல கிராமங்கள்ல ஆட்கள் கூட இல்லாம இருக்கிற நிலையெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பல பூத் பல பூத்துல அதுக்கு கூட இல்லாம இருக்கலாம். எடப்பாடி வந்து தான் மட்டும் தனியாக அந்த பயணம் போறாருன்னா அவரை பொறுத்த மட்டும், அதிமுகவை பொறுத்த மட்டும் தான் தான் எல்லான்ற ஒரு அடிப்படையில் தான் அவர் ஏங்கு ஏங்குறார். அவர் ஏங்குறதே வந்து என்னன்னா தான் தான் எல்லாம், தான் தான் பொதுச் செயலாளர், தான் தான் எல்லாம் டிசைட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறார். தன்னை சுற்றி தான், தனக்கு பின்னாடி தான் கட்சி இருக்கு அப்படின்ற தான் கையில் எடுக்கிறார். ஸோ அவர் வந்து ஒரு தலைவர்ன்ற முறையில அவர் பயணத்தை தொடர்றார். இதுல வந்து கேடரை இன்வால்வ் பண்ற மாதிரியான ப்ரோக்ராமே அங்க இல்லை. திமுக மாதிரி அந்த தொண்டர்களை இன்வால்வ் பண்ற மாதிரி ப்ரோக்ராம் இல்லை.
ம்
இப்ப திமுகனா அந்த பூத் லெவல்ல இருக்கிற பூத் லெவல் அந்த மெம்பரு, அப்புறம் அங்க இருக்கிற கிளைக்கழக செயலாளர், ஒவ்வொரு அணிக்கும் ஒரு கிளைக்கழகத்துல செயலாளர் போட்டாங்க. அவங்க எல்லாம் மொத்தத்துல ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க, ஒரு பூத்லயே பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்கன்னா இங்க வந்து கேடருக்கு வேலை இல்லை. எடப்பாடியோட இதுல வந்து நாளைக்கு வெற்றியோ தோல்வியோ எல்லாத்துக்கும் நான் தான் பொறுப்புன்ற மாதிரி எடப்பாடி கையில் எடுக்கிற விஷயத்த அவர் இப்போ பத்து தோல்வி பழனிசாமி அவர் சொல்றாங்க. அவர் வந்து எல்லாரையும் அனைவரையும் இன்வால்வ் பண்ணிட்டு ஒரு ப்ரோக்ராம் மாதிரி பண்ணணும். இது வந்து திமுக பண்றது வந்து ஒரு திட்டமிட்ட தேர்தல் வேலை. ஆக்சுவலா இது வந்து ஒரு திராவிட மாடல் அப்படின்னு சொல்ற கவர்மெண்டோட இந்த திராவிடியன் பிரின்சிபலை கையில எடுத்துட்டு அந்த பிரின்சிபலை கரெக்டா கீழ் லெவல்ல இன்றைய அரசியலோடு கம்பேர் பண்ணி கொண்டு போய் ஒவ்வொரு வீட்டுக்கும் சேர்க்கிறாங்க. ஆக்சுவலா அதுதான் அவங்க பண்றது, டிஎம்கே பண்றது. அதன் மூலமாக தனக்கான தங்களுக்கான ஆதரவை தேடுறாங்க. இவர் என்ன பண்றாரு, திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிரான பல விஷயங்கள் சமீபத்தில் நிறைய நடந்திருக்கும், நடந்துட்டு இருக்கு.
ம்
அதை மட்டும் சொன்னா போருமே நினைக்கிறார். நான் சொன்ன மாதிரி பாஜகவுக்கு உள்ள உறவு இது பண்ற இதெல்லாம் பேசுறதுக்கு விரும்பல. தான் மட்டுமே தலைவர், ஸோ வெற்றியோ தோல்வியோ அதுக்கு நான் தான் பொறுப்புன்னு போறாரு. இவரை பொறுத்த மட்டும் இருபத்தாறுன்றது வந்து எடப்பாடிக்கு வந்து ஒரு முக்கியமான தேர்தல், வாழ்வாசாவா தேர்தல். இதுல வந்து இவர் அனைவரையும் அரவணைத்துக் கொண்டு எல்லோருக்குமான அந்த பொறுப்பை வந்து பகிர்ந்து கொடுத்து விட்டு அவர் வந்து ப்ரொசீட் பண்ணணும்.
ம்
ஒரு ஒரு திட்டத்தின் அடிப்படையில வேலை செய்யணும். வெறும் பயணம் போறது மட்டுமே ஒரு திட்டம் ஆகாது. ஏன்னா நீங்க கீழ் லெவல்ல வந்து சரியா இன்னும் அதிமுகல பூத் அமையலைன்னு தான் எல்லாருமே சொல்றாங்க.
ம்
அதிமுகல இன்னும் கீழ் மட்டத்துல பூத் கமிட்டி அமையல. சமீப மாவட்ட செயலர்களை பார்த்தபோது எடப்பாடி என்ன சொன்னார்னா, பல பேர் இன்னும் பூத் கமிட்டி அமைக்கலைன்னு தான் அவர் வந்து எல்லாரையும் சொல்லி எல்லார்ட்டையும் சொன்னார். எதுவுமே அமைக்காது இருக்கீங்கன்னு தான் சொன்னார். ஆக்சுவலா பல ஊர்களில் இன்னும் அவங்க பூத் கமிட்டியே அமைக்காது இருக்காங்க. அதனால அவங்கள பொறுத்த மட்டும் இன்னும் கீழே சரியா ஆர்கனைஸ் பண்ணல. அவர் என்ன நினைக்கிறாரு, திமுகவுக்கு எதிரான மக்கள் பெரிய அளவுல அதிருப்தியில இருக்காங்கன்னு அவர் நினைக்கிறாரு. ஆனா இவர் நினைக்கிற மாதிரியான பெரிய அளவுக்கு அதிருப்தியில இருக்காங்கன்னா சில சம்பவங்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து பேசப்படுற ஒரு விஷயமா மாறி இருக்கே தவிர திமுக கவர்மெண்ட்டை குறித்த அதிருப்தி டோட்டலா இருக்கு எடப்பாடி நினைக்கிற அளவுக்கு இருக்கான்னா அது இன்னும் கிரவுண்ட் லெவல்ல அது இல்லை. திமுகவுடைய அட்வான்டேஜ் என்னன்னா அந்த கூட்டணி இன்னும் கட்டுக்கோப்பா இருக்கு. இன்னைக்கு தேதி வரையும் கட்டுக்கோப்பா இருக்கு. நாளைக்கு எப்படி ஆகும்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு தேதி வரையும் இன்னைக்கு தேதி வரையும் கட்டுக்கோப்பா இருக்கு. அவங்களுக்கு கூட்டணியே இல்லை. பாஜக மட்டும்தான் அந்த கட்சியில இருக்காங்க. ஜி கே வாசன்லாம் ஒரு கட்சியாவே நீங்க எடுத்துக்க முடியாது. ஏதோ சில ஏரியாக்கள் அவங்க இருப்பாங்க, அவ்வளவுதான். ஜான் பாண்டியன் சில ஏரியால இருப்பார், அவ்வளவுதான். ஏஜி சில ஏரியால இருப்பார், அவ்வளவுதான். அதனால அவரை பொறுத்த மட்டும் இன்னும் அந்த கூட்டணி ஆர்கனைஸே பண்ணல, சரியா ஆர்கனைஸே ஆகல ஆக்சுவலா. ஸோ இவர் என்ன பண்றாரு, நாளைக்கு வெற்றியா இருந்தாலும் தன்னை தான் சாரணும், தோல்வியா இருந்தாலும் பரவ தோல்வியா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தான் அதை முன்னெடுத்து போகணும்னு அவர் இப்போ ஆரம்பிச்சிருக்காரு. அதனால வந்து அவர் வந்து ஒரு அந்த பார்ட்டியை வந்து கையில் எடுத்து அந்த பார்ட்டிக்கு ஒரு ப்ரோக்ராம் கொடுத்து அந்த ப்ரோக்ராம் மூலமாக திமுக ஆட்சிக்கு எதிரான ஒரு விஷயத்தை பண்றதுக்கு பதிலாக தன்னை முன்னிறுத்தி கொண்டு வேலைகளை செய்கிறார் என்பதுதான் என் கருத்து ஆக்சுவலா.
நிறைய விஷயங்களை பகிர்ந்தீங்க சார். போக போக என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். மிக்க நன்றி சார்.
நன்றி சார். Thank you sir.